இன்னைக்கு என்னாச்சுன்னா, ரோட்டோரமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது வழிநெடுக்க அம்மான் பச்சரிசி செடியாக இருந்தது. அதை பார்த்துட்டு என் மனசு சும்மா இருக்குமா, உடனே வீடியோ எடுத்து போட்டுடலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அம்மான் பச்சரிசி செடி ஒரு மருத்துவ மூலிகை. இது பல நன்மைகளை அளிக்கிறது. முகப்பரு, முகத்தில் எண்ணெய் பசை, கால் ஆணி, பித்த வெடிப்பு, இரைப்பை ஆகியவற்றை குறைக்கவும் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கவும் இது பயன்படுகிறது. அம்மான் பச்சரிசியின் நன்மைகள்: தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறது, ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. அம்மான் பச்சரிசி ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. சுவாச குழாய் விரிவடையவும் பயன்படுகிறது. புண் மற்றும் காயங்களுக்கு நல்லது. அம்மான் பச்சரிசி கல்லீரலை தூண்டுகிறது. அம்மான் பச்சரிசி கல்லீரலை தூண்டி அதை பலவீனம் அடையாமல் பாதுகாக்கிறது. நீங்க அம்மான் பச்சரிசி செடியை பார்த்துருக்கீங்களா?